2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு வத்திக்கானில் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் கீழத்தைய கத்தோலிக்கர்களுக்கான ஜூபிலி நிகழ்வானது 2025ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. விழாவின் இறுதி நாளில் திருத்தந்தை அவர்களுக்கு உரையாற்றினார். அந்த உரையில் கீழத்தைய கத்தோலிக்கர்களின் வாழ்வையும் அவர்கள் பின்பற்றுகின்ற வழிபாட்டு மரபுகளின் சிறப்பையும் திருத்தந்தை தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அவரது உரையின் முக்கியமான கருத்துக்களை இக்காணொளியின் மூலம் தமிழில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். இயேசு உயிர்த்தெழுந்தார்.
Cristo è risorto, è veramente risorto.
அவர் உண்மையிலேயே உயிர்த்தெழுந்தார். பல நாடுகளில் உள்ள கீழை வழிபாட்டு கிறிஸ்தவர்கள் உயிர்ப்பின் காலத்தில் மீண்டும் மீண்டும் சொல்ல சோர்வடையாத இந்த வார்த்தைகளுடன் நான் உங்களை வாழ்த்துகின்றேன்.
Vi saluto con le parole che in molte regioni l'Oriente cristiano in questo tempo pasquale non si stanca di ripetere, professando il nucleo centrale della fede e della speranza.
ஏனென்றால் அவை நமது நம்பிக்கை மற்றும் எதிர்நோக்கின் மையமாக இருக்கின்றன.
Ed è bello vedervi qui proprio in occasione del Giubileo della Speranza, nella quale la risurrezione di Gesù è il fondamento indiscutibile.
உயிர்த்த இயேசு கிறிஸ்துவில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட உங்களை இந்த எதிர்நோக்கின் ஜூபிலி ஆண்டில் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. உங்கள் அனைவரையும் ரோமிற்கு அன்புடன் வரவேற்கின்றேன்.
Benvenuti a Roma.
எனது தலைமைத்துவ பணியின் முதல் கூட்டங்களில் ஒன்றினை கீழே வழிபாட்டு முறை திரு அவையினரான உங்களுக்காக அர்ப்பணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Sono felice di incontrarvi e di dedicare ai fedeli orientali uno dei primi incontri del mio pontificato.
நீங்கள் கடவுளுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள்.
Siete preziosi.
கீழே வழிபாட்டு முறை திரு அவை தோற்றத்தின் பன்முகத்தன்மை, புகழ்பெற்ற வரலாறு, சமூகங்களில் பலர் அனுபவித்த அல்லது அனுபவித்து வரும் கசப்பான துன்பங்கள் ஆகியவற்றை நினைத்து பார்க்கின்றேன்.
Guardando a voi, penso alla varietà delle vostre provenienze, alla storia gloriosa e alle aspre sofferenze che molte vostre comunità hanno patito o patiscono. E vorrei ribadire quanto delle chiese orientali disse Papa Francesco.
தொடக்க கால திரு அவை தந்தையர்கள், திருச்சங்கங்கள், துறவரம் என திரு அவைக்கான விலை மதிப்பற்ற புதையல்களை பெற்றிருக்கும் கீழை வழிபாட்டு முறை திரு அவையை பற்றி சிந்திப்போம்.
Sono chiese che vanno amate, custodiscono tradizioni spirituali e sapienziali uniche e hanno tanto da dirci sulla vita cristiana, sulla sinodalità e sulla liturgia.
அவை பாதுகாக்கும் தனித்துவமான ஆன்மீக மற்றும் ஞான மரபுகளுக்காகவும் கிறிஸ்தவ வாழ்க்கை கூட்டொருங்கிய இயக்கம் மற்றும் வழிபாட்டு முறை பற்றி நமக்கு சொல்ல வேண்டிய அனைத்திற்காகவும் அவை பாதுகாக்கப்பட்டு மதிக்கப்பட வேண்டும் என்ற திருத்தந்தை Francis அவர்களின் நம்பிக்கையை நான் மீண்டும் உறுதிப்படுத்த விரும்புகின்றேன்.
Pensiamo Ai padri antichi, ai concili, al monachesimo, tesori inestimabili per la Chiesa. Desidero citare anche Papa Leone XIII, che per primo
மனித மீட்பின் பணி கிழக்கில் தொடங்கியது என்று கூறி திரு அவையின் மாண்பிற்காக ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தை அர்ப்பணித்து திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களையும் நினைவு கூற விரும்புகின்றேன்.
dedicò uno specifico documento alla dignità delle vostre chiese, data anzitutto dal fatto che l'opera della redenzione umana iniziò nell'Oriente.
ஆம், கீழை வழிபாட்டு திரு அவையின் மரபில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சிறப்பான தனித்தன்மை உள்ளது.
Sì, avete un ruolo unico e privilegiato in quanto contesto originario della Chiesa nascente.
Rome நகரில் நீங்கள் பல்வேறு மொழிகளில் சிறப்பிக்கும் வழிபாட்டு முறைகளில் கடவுளாம் இயேசுவின் மொழியினை பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது.
È significativo che alcune delle vostre liturgie in questi giorni sono state celebrate solennemente a Roma secondo le varie tradizioni, utilizzano ancora la lingua del Signore Gesù.
திருத்தந்தை 13ஆம் லியோ கிழக்கத்திய வழிபாட்டு முறையானது ஒழுக்கத்தின் சட்டபூர்வமான வகை, அது திரு அவையின் மகத்தான மரியாதை மற்றும் நன்மைக்கு திரும்பக்கூடும் என்ற இதயபூர்வமான கருத்தை எடுத்துரைத்தார்.
Ma Papa Leone XIII espresse un accorato appello affinché la legittima varietà di liturgia e di disciplina orientale ridondi a grande decoro e utilità della Chiesa. La sua preoccupazione di allora è molto attuale, perché ai nostri giorni tanti fratelli e sorelle orientali, tra cui diversi di voi, costretti a fuggire dai loro territori di origine a causa di guerra e persecuzioni, di instabilità e povertà, rischiano, arrivando in Occidente, di perdere, oltre alla patria, anche la propria identità religiosa.
அவரது விருப்பம் எப்போதும் நிலைத்திருக்கும். இன்றைய நமது காலகட்டத்தில் உங்களில் சிலர் உட்பட பல சகோதர சகோதரிகள் போர்கள், துன்புறுத்தல்கள், உறுதியற்ற தன்மை மற்றும் வறுமை காரணமாக தங்கள் தாய்நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தங்கள் தாய்நாட்டை விட்டு வேறு இடத்திற்கு செல்லும் அவர்கள் தங்கள் தாய்நாட்டை மட்டுமல்லாது மேற்கத்திய நாடுகளை அடைந்தவுடன் தங்கள் மத அடையாளத்தையும் இழக்க நேரிடும் அபாயம் உள்ளது.
E così, con il passare delle generazioni, si smarrisce il patrimonio inestimabile delle chiese orientali.
இதன் விளைவாக தலைமுறைகள் செல்ல செல்ல கிழக்கத்திய திரு அவைகளின் விலை மதிப்பற்ற பாரம்பரியம் இழக்கப்படும் சூழல் உருவாகுகின்றது.
Oltre un secolo fa, Leone XIII notò che la conservazione dei riti orientali è più importante di quanto si creda, e a questo fine prescrisse persino che qualsiasi missionario latino del clero secolare o regolare che con consigli o aiuti attiri qualche orientale al rito latino fosse destituito ed escluso dal suo ufficio.
ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் திருத்தந்தை 13ஆம் லியோ கிழக்கத்திய வழிபாட்டு முறைகளை பாதுகாப்பது என்பது ஒருவர் நினைப்பதை விட முக்கியமானது என்று வலியுறுத்தினார். இலத்தீன் வழிபாட்டின் எந்த ஒரு மறைபணிப்பாளரும் துறவியாகவோ அல்லது அருள் பணியாளராகவோ இருந்தாலும் அவரது ஆலோசனை அல்லது உதவியின் வழியாக ஒரு கிழக்கு வழிபாட்டு கத்தோலிக்கரை இலத்தீன் வழிபாட்டிற்கு ஈர்க்கிறார் எனில் அவர் தனது பதவியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிடும் அளவுக்கு கிழக்கத்திய திரு அவையின் மீது அன்பு கொண்டிருந்தார்.
Accogliamo l'appello a custodire e promuovere l'Oriente soprattutto nella diaspora.
கிழக்கத்திய கிறிஸ்தவர்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் மக்களின் இந்த அழைப்பை நாம் மகிழ்ச்சியுடன் மீண்டும் வலியுறுத்துவோம்.
Qui, oltre a dirigere, dove è possibile e opportuno, delle circoscrizioni orientali, occorre sensibilizzare i latini.
சாத்தியமான மற்றும் பொருத்தமான இடங்களில் கிழக்கத்திய திரு அவையின் பகுதிகளை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் இலத்தீன் கிறிஸ்தவர்களிடையே அதிக விழிப்புணர்வை ஊக்குவிக்க வேண்டிய அவசியம் உள்ளது.
In questo senso, chiedo al Dicastero per le Chiese Orientali, che ringrazio per il suo lavoro, di aiutarmi a definire principi, norme, linee guida attraverso cui i pastori latini possano concretamente sostenere i cattolici orientali della diaspora.
இது சம்பந்தமாக கீழை வழிபாட்டு திரு அவைகளுக்கான திருப்பீடத்துறையினரின் பணிக்கு நான் நன்றி கூறுகின்றேன். கீழை திரு அவையை சார்ந்த கத்தோலிக்கர்கள் தங்கள் வாழ்க்கை மரபுகளை பாதுகாக்கும் முயற்சிகளில் இலத்தீன் வழிபாட்டு முறை ஆயர்கள் தங்களது உறுதியான ஆதரவை வழங்கக்கூடிய கொள்கைகள், விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை வரையறுக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
E a preservare le loro tradizioni viventi e arricchire con la loro specificità il contesto in cui vivono. La Chiesa ha bisogno di voi.
இதனால் அவர்களின் தனித்துவமான சான்று வாழ்வுடன் அவர்கள் வாழும் சமூகங்களை வளப்படுத்த நம்மால் முடியும்.
Quanto è grande l'apporto che può darci oggi l'Oriente cristiano. Quanto bisogno abbiamo di recuperare il senso del mistero, così vivo nelle vostre liturgie, che coinvolgono la persona umana nella sua totalità, cantano la bellezza della salvezza e suscitano lo stupore per la grandezza divina che abbraccia la piccolezza umana.
திரு அவைக்கு நீங்கள் தேவை. கீழை வழிபாட்டு திரு அவையினர் திரு அவைக்கு வழங்கக்கூடிய பங்களிப்பு மகத்தானது. மனிதனை முழுமையாக உள்ளடக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், மீட்பின் அழகை பாடுகின்ற மற்றும் கடவுளின் மாட்சிமை நமது மனித பலவீனத்தை எவ்வாறு தழுவுகின்றது என்பதை பற்றிய வியப்பு உணர்வை தூண்டுகின்ற வழிபாட்டு முறைகள் நமக்கு தேவை.
E quanto è importante riscoprire anche nell'Occidente cristiano il senso del primato di Dio, il valore della mistagogia, dell'intercessione incessante, della penitenza, del digiuno, del pianto per i peccati propri e dell'intera umanità, così tipici delle spiritualità orientali.
வழிபாட்டு முறைகளில் உயிருடன் இருக்கும் மறைபொருள் உணர்வை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு உள்ளது. குறிப்பாக கிறிஸ்தவ மேற்கத்திய நாடுகளில் கடவுளின் முதன்மையான உணர்வு, மறை பொருளியலின் முக்கியத்துவம், கிழக்கத்திய ஆன்மீகத்தின் பொதுவான மதிப்புகள், நிலையான பரிந்துரை, தவம், நோன்பிருத்தல், ஒருவரின் தனிப்பட்ட மற்றும் முழு மனித குலத்தின் பாவங்களுக்காக மனம் வருந்துதல் ஆகியவற்றை மீண்டும் கண்டறிந்து வாழ்வது மிக முக்கியமானது.
Perciò è fondamentale custodire le vostre tradizioni senza annacquarle, magari per praticità e comodità, così che non vengano corrotte da uno spirito consumistico ed utilitarista.
கீழை வழிபாட்டு திரு அவை ஆன்மீக மரபுகள் பழமையானவை, ஆனால் எப்போதும் புதியவை, குணமளிக்கும் ஆற்றல் கொண்டவை.
Le vostre spiritualità, antiche e sempre nuove, sono medicinali. Chi dunque più di voi cantare parole di speranza nell'abisso della violenza?
வன்முறையின் படுகொலியில் கூட நம்பிக்கையின் பாடலை உங்களை விட சிறப்பாக யாரால் பாட முடியும்?
Chi più di voi che conoscete da vicino gli orrori della guerra, tanto che Papa Francesco chiamò le vostre chiese martiriali?
திருத்தந்தை Francis உங்களை மறை சாட்சிகளின் ஆலயங்கள் என்று குறிப்பிடும் அளவுக்கு போரின் கொடூரங்களை மிக நெருக்கமாக அனுபவித்த உங்களை விட சிறப்பாக வேறு யார் இருக்க முடியும்?
È vero, dalla Terra Santa all'Ucraina, dal Libano alla Siria.
இந்த பூமியிலிருந்து Ukraine வரை, Lebanon முதல் சிரியா வரை, மத்திய கிழக்கிலிருந்து தீக்ரே மற்றும் கௌகாஸ் வரை எவ்வளவு வன்முறையை நாம் காண்கின்றோம்.
Dal Medio Oriente al Tigray e al Caucaso, quanta violenza! E su tutto questo orrore, sui massacri di tante giovani vite dovrebbero provocare perché in nome della conquista militare a morire sono le persone.
இந்த பயங்கரத்தினால் பல உயிர்கள் கொல்லப்படுகின்றன. இளையோர் பலர் தங்களது உயிரை தியாகம் செய்கின்றனர். எனவே வன்முறைக்கு எதிரான ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அது திருத்தந்தையின் வேண்டுகோளோ விண்ணப்பமோ அல்ல, மாறாக கிறிஸ்துவின் வேண்டுகோள்.
Si staglia un appello, non tanto quello del Papa, ma di Cristo, che ripete: pace a voi, e specifica: vi lascio la pace, vi do la mia pace, non come la dà il mondo, io la do a voi.
உங்களுக்கு அமைதி உண்டாகுக. நான் உங்களுக்கு அமைதியை விட்டுச் செல்கின்றேன். என்னுடைய அமைதியையே நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். உலகம் கொடுப்பது போல நான் அதை உங்களுக்கு கொடுக்கவில்லை என்ற இயேசு கிறிஸ்துவின் அமைதியை கொண்டவர்களாக வாழ்வோம்.
La pace di Cristo non è il silenzio tombale dopo il conflitto, non è il risultato della sopraffazione, ma è un dono che guarda le persone e ne riattiva la vita.
அமைதி என்பது மோதலுக்கு பிறகு கல்லறைகளில் நிலவுகின்ற அமைதி அல்ல, ஒடுக்குமுறையின் பல நாள் விளைவது அல்ல, மாறாக அனைவருக்கும் பொருத்தமான ஒரு கொடை. நம் வாழ்வை மீண்டும் இயங்க வைக்கின்ற புதிய வாழ்க்கையை தரும் ஒரு பரிசு.
Preghiamo per questa pace che riconciliazione, perdono, coraggio di voltare pagina e ricostruire.
நல்லிணக்கம், மன்னிப்பு மற்றும் துணிவு ஆகியவை நமது வாழ்வின் பக்கங்களில் இடம்பெற இந்த அமைதிக்காக நாம் செபிப்போம்.
Perché questa pace si diffonda, io impiegherò ogni sforzo.
அமைதி நிலவ நான் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வேன்.
La Santa Sede è a disposizione perché i nemici si incontrino e si guardino negli occhi, perché ai popoli sia restituita una speranza e sia ridata la dignità che meritano, la dignità della pace.
எல்லா இடங்களிலும் உள்ள மக்களை மீண்டும் நம்பிக்கையை கண்டறிந்து தகுதியான மாண்பினை, அமைதியின் கண்ணியத்தை மீட்டெடுக்க, எதிரிகளை நேருக்கு நேர் ஒன்றிணைக்க, ஒருவருக்கொருவர் உரையாடுவதற்கு திருப்பீடம் எப்போதும் தயாராக உள்ளது.
I popoli vogliono la pace.
நமது உலக மக்கள் அமைதியை விரும்புகின்றார்கள். எனவே உலகத் தலைவர்களிடம் நான் முழு மனதுடன் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
Io, cuore in mano, dico ai responsabili dei popoli: incontriamoci, dialoghiamo, negoziamo.
நாம் சந்திப்போம், உரையாடுவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம். போர் ஒருபோதும்
La guerra non è mai
தவிர்க்க முடியாதது அல்ல.
inevitabile.
ஆயுதங்களை அமைதிப்படுத்த நம்மால் முடியும்.
Le armi possono e devono tacere, perché non risolvono i problemi, li aumentano.
ஏனென்றால் போர்கள் பிரச்சனைகளை தீர்க்காது, மாறாக அவற்றை அதிகரிக்கவே செய்கின்றன.
Perché passerà alla storia chi seminerà pace, non chi mieterà vittime, perché gli altri non sono anzitutto nemici, ma esseri umani.
அமைதியை உருவாக்குபவர்கள், வரலாற்றை உருவாக்குபவர்கள், அவர்கள் துன்பத்தின் விதைகளை விதைப்பவர்கள் அல்ல. நமது அண்டை வீட்டில் வாழும் சகோதர சகோதரிகள் நமது எதிரிகள் அல்ல, மாறாக சக மனிதர்கள்.
Non persone da odiare, ma persone con cui parlare. Rifiutiamo le visioni manichee tipiche delle popolazioni violente che dividono il mondo in poli negativi.
வெறுக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் அல்ல. ஆயுதங்கள் அமைதியாகட்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதில் திரு அவை ஒருபோதும் சோர்வடையாது.
La Chiesa non si stancherà di ripetere: tacciano le armi.
E grazie, grazie a voi, cari fratelli e sorelle dell'Oriente, sorte di Gesù, il sole di giustizia, per essere luce del mondo.
நீதியின் சூரியனாகிய இயேசு உதித்த கிழக்கத்திய சகோதர சகோதரிகளே, நமது உலகில் ஒளியாக இருப்பதற்கு உங்களுக்கு நன்றி. அன்பு, நம்பிக்கை மற்றும் தொண்டு பணிகளில் தொடர்ந்து சிறந்து விளங்குங்கள்.
Continuate a brillare con fede, speranza e carità l'uno l'altro.
உங்கள் தல திரு அவைகள் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும்.
Le vostre chiese siano di esempio e i pastori promuovano con rettitudine la comunione.
இறை மக்களுக்கு தாட்சியான முழுமையான அர்ப்பணிப்பின் அடையாளங்களாக இருங்கள்.
Io vi ringrazio per questo e di cuore vi benedico, chiedendovi di pregare per la Chiesa
நான் உங்களது பணிக்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். மேலும் உங்களுக்கு என் ஆசீரை மனதார வழங்குவதன் வாயிலாக திரு அவைக்காக, எனது பணிக்காக செபிக்கும்படி உங்களது ஆற்றலுள்ள செபத்தினை வேண்டுகின்றேன்.
le vostre potente preghiere di intercessione per il mio ministero.
அனைவருக்கும் நன்றி.